Hi friends, welcome to Sri Sainatha kitchen. இன்றைக்கி குழந்தைங்க ஸ்வீட் கேட்டாங்கன்னா சிம்பிளாக ஈஸியாக அவல் வச்சு ஒரு ஸ்வீட் செய்யலாங்க. அதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் 1 கப் அளவுக்கு அவல் சேர்த்துக்கிறேன். நான் கெட்டி அவல் தாங்க எடுத்திருக்கேன். இது தண்ணி ஊற்றி 2-3 தடவை வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இப்போ இதில் 1/4 கப் அளவுக்கு தண்ணி எடுத்து தெளித்து விடலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும்ங்க. அதுக்கு நான் தட்டு போட்டு மூடி வச்சிடுறேன். இப்போ வானலில் 3/4 கப் அளவுக்கு நான் நாட்டு சர்க்கரை எடுத்துக்கிறேன். இது கூடவே 1/4 கப் அளவு தண்ணி ஊற்றிக்கலாங்க. வெல்லம் நல்லா கரையட்டும். இப்போ இதில் 1/2 டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்து இப்போ நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ வெள்ளை தண்ணி நல்லா கொதித்து திக்காக வரட்டுங்க. வெல்லம் நல்லா கொதிக்குது. இப்போ இதில் 1 டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா கொதித்து பாகு மாதிரி திக்காக வருது. இப்போ இதில் ஊற வச்சுருக்கிற அவலை எடுத்து சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா உதிரியாக இருக்குது, மெத்துன்னு சாஃப்டாகவும் இருக்குது. இப்போ இந்த அவலை வெள்ளை பாகோடு சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுடலாம். வெல்லமும் அவலும் சேர்ந்துருக்கு. இந்த வெல்லம் நல்லா ட்ரை ஆகிற வரைக்கும் கலந்து விட்டுட்டே இருக்கலாம். இப்போது ஒரு தாளிப்பு கடாயில் 2 டீஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். 10 போல் முந்திரியை நான் உடச்சி சேர்த்துக்கிறேங்க. இது லேசாக கலர் மாறட்டும். லேசாக கலர் மாறியாச்சு. இப்போ இது கூடவே 1/4 கப் அளவுக்கு உலர்ந்த திராட்சை சேர்த்துக்கலாம். நல்லா பபுள்ஸ் வர வரைக்கும் நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கலாம். பாருங்கள், திராட்சைலாம் நல்லா பபுள்ஸ் வந்தாச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். வறுப்பட்ட திராட்சையும் முந்திரியும் ஒரு தட்டில் எடுத்து வச்சிடலாம். நெய் இருக்கிற அதே தாளிப்பு கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் துருவன தேங்காய் சேர்த்து கலர் மாறுற வரைக்கும் நல்லா வறுத்துக்கலாம். இப்போ தேங்காய் துருவல் நல்லா கலர் மாறியாச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவலும் வெல்லமும் சேர்ந்து நல்லா ட்ரை ஆகிடுச்சிங்க. இப்போ இதில் நம்ம வறுத்து வச்சுருக்க முந்திரியும் திராட்சையும் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி வறுத்து வச்சுருக்கிற தேங்காய் துருவலும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். குழந்தைங்க ஸ்வீட் கேட்டாங்கன்னா வீட்டில் அவல் இருந்தால் போதுங்க. சிம்பிளாக ஈஸியாக இந்த ஸ்வீட் செஞ்சு கொடுத்துடலாம். வீட்டில் பூஜை பண்ணுறோன்னா அந்த பூஜைக்கு ஏதாவது ஒரு ஸ்வீட் செஞ்சு வைக்கணும். இது சிம்பிளாகவும் இருக்கும், ஈஸியாகவும் இருக்கும் இந்த ஸ்வீட் செஞ்சு வைக்கிறதுக்கு. இந்த அவல் ஸ்வீட்டை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிங்க. Thanks for வாட்சிங்.